Hey guys, this is LP vlog. அடிக்கிற வெயிலில் இவ எங்கடா கிளம்பிட்டான்னு பார்க்குறீங்களா? என் வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான நபரை தாங்க நான் பார்க்க போகிறேன். சென்னை டிராஃபிக்கு OMR ரோட்டில் அந்த பாலம் கட்டிகிட்ருக்காங்க இல்லையா, அது வழியாக தான் நாங்கள் போனோம். போகிற வழியில் எங்களுக்கு வந்து வழி தெரியல. ஸோ ஒரு ஓரமாக நிப்பாட்டி வண்டியில் வந்து லொக்கேஷன் போட்டுட்ருக்கோம். இங்கே எங்கள் லொக்கேஷன்லேருந்து நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா மெரினா மாலுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். ஸோ மெரினா மால்காண்டி லொக்கேஷன் போட்டுட்டு நாங்கள் ஓலாவில் கண்டினியூ பண்ணுறோம் ட்ராவலை. இந்த ரோடு மட்டும்தாங்க சென்னையில் இருக்கிறதுல டிராஃபிக் கம்மியாக இருந்துச்சு. அதுவும் நாங்கள் வெயிலில் கிளம்புனனால ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. கிட்டத்தட்ட எனக்கும் ஒரு அந்த மெரினா மால் போகிறதுக்கும் ஒரு 1.5 ஹவர் ட்ராவலாக இருந்துச்சு. அவளுக்கும் எனக்கும் உள்ள நட்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குதர்க்கணமான நட்பு. அவளை பற்றி நாங்கள் பேசிகிட்டே ஃபைனலாக மெரினா மால் போய் சேர்ந்துட்டோம். இவளாம் என்னோடய நண்பன், நண்பி, மச்சான், மச்சி எல்லாமே.
உங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்லுங்க.
உளுந்து வடையின் உள்ளே இருக்கும் ஓட்டையால் என்ன பயன்?
ஒரு பயனும் இல்லைங்க சார்.
அப்படித்தான்.
அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட அவளை நான் பார்த்து 6 வருஷம் ஆகுது. வெறும் வாட்ஸ்அப் சேட் மட்டும்தான். ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணனால என்ன ஏது என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு எல்லாமே கேட்டுகிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரில எங்களுக்கு. ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருந்தோம். சரி ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஐஸ்கிரீம் சாப்பிட போயிட்டேன்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
ஆக்சுவலாக நாங்கள் போனது வந்து சண்டே, அதனால எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். எங்களுக்கே சிட்டிங் கிடைக்கல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணக்கப்புறம் தான் நாங்கள் அங்கே போய் உட்காந்தோம் ஃபுட் கோர்ட்டில். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்களேன் சென்னை மக்கள்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மாலை சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மேலேருந்து கீழே பார்த்தா தி ஜங்கிள் புக் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. ஃபுல்லாக கரடி, அந்த விலங்குகள் எல்லாத்தையும் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. மேலே இந்த சைடு ஒரு ஜங்கிள் புக்குனா அந்த சைடு வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு மாலு. மேலே ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு சரி வாங்க கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே போயிட்டேன். கீழே இறங்கிட்டுருக்கேன் பாருங்கள். கீழே போய் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். ஃபுல்லாக எல்லாமே அந்த லைட் செட்டிங்ஸோட வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் வந்து சண்டே போனனால நிறையா மக்களை பார்க்க முடிஞ்சது.
பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, ஒன்னா சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல, என் நண்பனை போல யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில.
அடுத்து நான் வந்து இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அந்த தி ஜங்கல் புக்கில் வர பையன் கூட அந்த பொம்மையாக செஞ்சு வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் அங்கே போயிட்டு ஒரு சின்ன பிள்ளையாக மாறி ஃபோட்டோ எடுத்துகிட்டு காடு மாதிரியே இருக்கிறனால அது எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். இந்த மரம் எல்லாமே வந்து ஒரிஜினல் மாதிரியே டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. இலையெல்லாம் எப்படா என்னடா இது ஒரிஜினல் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் சைடில் என்னென்னா ஆர்கெஸ்ட்ரா போய் போட்டுட்டு இருந்தாங்க. சிங்கிங் வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈவினிங் டைமில் எப்போயுமே போடுவாங்களாம், ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா புலி மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கரடியை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, கரடி மாமா ஓ ஓ கரடி மாமா அந்த பாட்டு தாங்க ஞாபகம் வந்துச்சு. இந்த வாழைப்பழம்லாம் கீழே போட்டிருந்தாங்க. அது அப்படியே ஒரிஜினல் பழம் மாதிரியே போட்டிருந்தாங்க. அந்த கரடி வந்து அதை சாப்பிட்ணுமா, க்ரியேட்டிவாக சூப்பராக செஞ்சுருந்தாங்க. அங்கே இருக்கிற பழம் கூட ஒரிஜினலாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மெரினா மாலை விட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் தூரம் அவள் கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் கேட்டு அவள் கூட கொஞ்சம் தூரம் பைக்கில் ட்ராவல் பண்ணேன். ஃபைனலாக அவள் வந்து என்னை இறக்கி விட்டுட்டா. அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணோம் ட்ராவலை. இங்கேருந்து நாங்கள் இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஈவினிங் டைம்னால ரொம்ப டிராஃபிக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா ஓலாவில் வண்டியில் வேறு 19% தான் சார்ஜ் இருக்குது. ஆனால் ஈவினிங் டைமில் சென்னையில் ட்ராவல் பண்ணதும் ஒரு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் மார்னிங் போனதோட ஈவினிங் டைமில் ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு சென்னை.
மால் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என்ன வரும்போது ஒரு தரமான சம்பவம்னா பேட்ரி தீர்ந்து போச்சு ஓலால. இப்போ உயிரை கையில் பிடிச்சிட்டு ஐயோ என்னடா பண்ணுறது தெரில எங்களுக்கு. பர்சன்டேஜ் பாருங்க, 3% இருக்குது பேட்ரி. வேண்டிக்கிட்டே வந்து ஐயோ எப்படியாவது வந்து சேர்ந்துடணும், வீட்டுக்கு வந்துடணும், வீட்டுக்கு வந்துடணுன்ட்டு. நல்ல வேலை எப்படியோ லொக்கேஷன் வந்துட்டோம், வந்து சேர்ந்துட்டோம். மதியானம் கிளம்பணும். நைட் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் மால்ல ஸ்பெண்ட் பண்ணி வந்தாச்சு. Tata, bye bye, love you all.
Like பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.